காலையில உடலுறவுல ஈடுபடுவது நாள் முழுக்க உங்களுக்கு நல்ல மூடை ஆக்கும்னு ஆய்வுகள் சொல்றாங்க. கூட்டத்துக்கிடையேல ஏற்படும் ஒத்துழைப்பு மற்றும் நெருக்கம் அதிகரிக்கும். அப்படி ஒரு நாளை துவங்குறது மெச்சமான விஷயம். உடலுறவு நம்மை சந்தோஷ ஹார்மோன்களை வெளியிட தூண்டும். இது நம்ம மனநிலையை மேம்படுத்துது. காலையில oxytocin, dopamine போன்ற ஹார்மோன்கள் வெளிப்படும்போது அன்றைய நாள் முழுவதும் நம்மள புத்துணர்ச்சியா வச்சிருக்கும். காலை நேரத்துல உடலுறவுக்கு போனா நம்ம உடம்புல Immunoglobulin A, அதாவது இக அதிகமா உற்பத்தியாகும். இந்த ஆன்டிபாடி நம்ம மூக்கு, வாய், அப்புறம் நுரையீரல் போன்ற உறுப்புகளின் மேலாண்மையில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொடுக்கும். உடலுறவில் ஈடுபடும்போது ஹார்மோன்கள் அதிகமா சுரக்குது. இது நம்ம மூளையை ரொம்பவே கிக்கு கொடுக்குது. இப்படி ஒரு நாளைக்கு மூளைய ஆக்டிவா வச்சிக்க உதவுது. காலையில உடலுறவு பயன்படுத்துவது கலோரிகளை எரிக்க ஒரு நல்ல வழியா இருக்கு. சராசரியா பேசும்போது ஆண்களுக்கு சுமார் இருநூற்று நாற்பது கலோரிகளும் பெண்களுக்கு நூற்று எண்பது கலோரிகளும் குறையலாம். காலை நேர உடலுறவு நம்ம ரத்த ஓட்டத்தை சீராக்க உதவுது. இது ஈஸ்ட்ரஜன் அளவையும் கூட்டுது. அதனால வயசு தெரியாம இருக்க உதவுது. வாரத்துல மூணு தடவை உடலுறவு வச்சிக்கிற ஜோடிகள் உடலுறவு இல்லாதவங்களை விட இளமையா இருப்பாங்க. இரவு முழுக்க உடல் ஓய்வு எடுக்கிறதுனால காலையில உடலுறவுல மூழ்கும் போது நல்ல திருப்தியை பெறலாம். உடலுறவில மீண்டும் ஈடுபட முடியாமல் இருப்பது பல தம்பதிகளுக்கு ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. காலையிலேயே உடலுறவுக்கு ஈடுபடுவது குழந்தைக்கு ஆசை வைப்பவங்களுக்கு நல்லது பாஸ். ஏன்னா அந்த போது விந்தணுக்களின் எண்ணிக்கையும் தரமும் அதிகமா இருக்குமாம். அதனால கருத்தரிக்கும் வாய்ப்பும் ஜாஸ்தியா இருக்குமாம். தூங்கி எழுந்து இருக்கும்போது உடம்பு சோர்ந்து இருக்கலாம். அப்படி இருக்காதீங்க. காலையிலேயே உடலுறவுல எப்படியெல்லாம் ஈடுபடலாம்னு நினைச்சு பாருங்க. இது உங்களுக்கு நல்ல பயன்களை தரும்.